எதை வச்சு சொல்றீங்க? நீங்க எழுபத்தி எழுபத்தஞ்சு ஆண்டுகளா தொட்டிட்டீங்க. அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு தேவை இருந்தது. இந்திய காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்தது. வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு ஒரு கோட்பாட்டை வச்சீங்க. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. நீங்க தமிழ் மொழி மீட்சி, இந்தி திணிப்புக்கு எதிர், அது இதுன்னு பேசுனீங்க. இதெல்லாம் ஏதோ நல்லது செஞ்சிருவாங்க போல இருக்குன்னு நம்பி மக்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. அதை பிடிச்சுக்கிட்டீங்க, கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க. பிடிச்சுக்கிட்டு அமைப்பை பரவலாக்கி புறையோடி போன ஒரு கட்டமைப்பு வச்சுட்டீங்க. நல்லா வலுவா கட்டமைச்சிட்டீங்க. நீங்க பெரிய சிங்காத சிங்கம், வாக்கு காசு கொடுக்காம வெல்ல முடியலையே, வென்று காட்டுங்க. பெரிய கட்சினா என்ன பெரிய கட்சி? நான் பெரிய கட்சி. ஒரு ரூபா வாக்கு கொடுக்காம முப்பத்தாறு லட்சம் வாக்கை பெற்ற நான் தான் பெரிய கட்சி. நீ வா களத்துக்கு வா, ஒரு ரூபா காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டி காட்டு. நீ பெரிய கட்சி, நாங்க ஒத்துக்கிறோம். என்ன பெரிய கட்சி நீ சொல்லுங்க? ஐம்பது லட்சம் கொடி கட்டணும், ஐயாயிரம் ட்ரோன் விட்டோம், பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போயிட்டு இருக்கான். என்ன கட்சி பெரிய கட்சி? நீ எங்க பேசிட்டு இருக்க மூணு சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். நீ எங்க பேசிட்டு இருக்க பிரியாணியை சட்டி சட்டி ஆடிட்டு ஓடிட்டு இருக்கான். கொள்கையும் இல்ல, ஒரு கோட்பாடும் இல்ல. செத்து அடக்கம் பண்ணி பல வருஷம் ஆகி போச்சு. காசு கொடுத்தா தான் இருப்பான். தலைவர் பேசி தலைவர் பேசிட்டுக்காரு இருப்பா போகாதப்பான்னு கூட்டத்தை நிறுத்துற காணொலி உங்களுக்கு அனுப்பவா தங்கச்சி? காசு கொடுக்காம வேலை நடக்குமா? உன் கட்சிக்காரன் கூட வேலை செய்ய மாட்டான். அப்புறம் என்ன பெரிய கட்சி? என்ன பெரிய கட்சி? பெரிய கட்சினா வாக்கு காசு கொடுக்காதீங்க. காசு கொடுக்காம வாக்க பெற்றுங்க. நாங்கள் கடந்த காலத்தில் செய்த ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்கு வைக்க போறோம்னு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் எதுக்கு? தமிழ் மகனுக்கு ஆயிரம் ரூபாங்கிறது பதினேழு மாசம் தேர்தல் இருக்கும்போது இப்ப கொடுக்குறீங்க. ஒரு வாக்குக்கு பதினேழாயிரம் ரூபா. அதானே? இல்ல உண்மையிலேயே எங்க மேல அக்கறைன்னா நான் நேற்று தான் படிக்க போறோமா? இது வரைக்கும் நாங்க படிக்க போகல. இப்ப வரைக்கும் வசதியா இருந்து இப்பதான் ஏழை ஆகிட்டோமா? வாக்கை பறிக்க உனக்கு நுட்பம் தெரியல, அதனால குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுக்குறேன். படிக்க போற புரட்சி பெண், புரட்சி பெண் என்ன? புரட்சிக்கு என்ன ஒரு புரட்சி பெண்? புரட்சினா என்ன சொல்? புரட்சினா ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்திரது புரட்சி.
கையேந்த வைக்கல, இது ஒரு கல்விக்காகண்டி.
கல்விக்காண்டினா தங்கச்சி, கல்விக்காண்டினா தரமான கல்வியை, எல்லோருக்கும் சமமான சரியான கல்வியை கிடைக்கும்படி செய்யறதா அது புரட்சி. அதுதான் சரியா கல்விக்காக செய்யறது. எத்தனாயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது, எத்தனாயிரம் ஆசிரியர்கள் வீதியில நிற்கிறான், எத்தனை ஆயிரம் தற்காலிக பணியாளர்களா இருக்காங்க, நிரந்தர பணியாளர்களா இல்லாம ஓய்வூதியம் பெற முடியாம. கல்விக்கு நீ கொடுத்த முக்கியத்துவம் என்ன? முன்னுரிமை என்ன?
தமிழ்நாட்டை கல்வி வந்து பின்னோக்கி இருக்குதுன்னா உங்களோட
எங்க இருக்குது கல்வி? ஒரு வியாபார பொருள் தங்கச்சி, மனச்சான்றோட பேசுங்க. கல்வி காசு அதிகமா இருக்கிறவன் நல்ல கல்வியை பெற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னா
இந்தியாவில் மற்ற மாநிலங்களோட தமிழ்நாடு தான் கல்வி.
அதே பேச்சு கதை, அதே பேச்சு கூட கூடாது தம்பி. அவனோட ஒப்பீடு இவனோட ஒப்பீடுன்னு மற்ற மாநிலங்களை மற்ற மாநில மண்ணல்ல நீ என்னத்துக்கல்ன? மற்ற மாநில மணலை நொறுக்கல, மலையை நொறுக்கல, நீ ஏன் நொறுக்கிற? ஏன் நொறுக்கிற? நிதிஷ்குமார் கள்ளச்சாராயம் குடிச்சத்தவனுக்கு அதெல்லாம் காசு கொடுக்க முடியாது, குடிக்காதன்னு சொல்ற, நீ கொல்படுத்து போய் குடிச்சத்தா நான் ஏன் காசு கொடுக்கணும்னாரு. நீ ஏன் கொடுத்த? நீ ஏன் கொடுத்த? கேரளாவில் மணல தடை இருக்குல்ல, மலையை நொறுக்க தடை இருக்குல்ல, நீ எதுக்கு அள்ளி வித்தா, நீ எதுக்கு வெட்ட அனுமதிச்ச? எல்லாத்துக்கும் அவனை சொல்றது. இந்தியானா அமெரிக்காவை பாருங்க, அமெரிக்காவில் இருக்கிற கல்வி, அமெரிக்காவில் இருக்க குடிநீர் விநியோகம், மின்சாரம், சாலை போடுதல், பராமரித்தல், அவனுடைய மருத்துவ கட்டமைப்பு அது ஒன்ட்டு இருக்கா? தொட்டதுக்கெல்லாம் அவனை பாரு இவனை பாரு அப்படின்னா, எங்க அப்பா ஏன் குடிக்கிறாருன்னா அடுத்த வீட்டுக்கார அப்பனும் குடிக்கிறான் அப்படின்னு எங்க அம்மா சொன்னா நீ ஏற்பியா? தம்பி, எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி, எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி இந்திய பெருநிலத்தில் என் நிலத்தில் தான் இருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத வளம் என் நிலத்தில் தான் இருக்கு. நான் சொல்ல, இந்த பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற அமிர்தியாசன் சொல்றாரு, இந்தியாவிலே தனி நாடுவாக தமிழ்நாடு போயிருந்தா உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாயிருக்கும். அது காரணம் அவ்வளவு செல்வ வளங்கள் இருக்குன்னு. கங்கை படுகையில மீத்தேன் இருக்குல்ல, இருக்குல்ல, ஏன் எடுக்கல? காவிரி படுகையில் எடுக்கிற. அப்ப அந்த மாநிலத்தை பாரு, அதில அங்கேயும் பேசல. கல்வியில எந்த மாநிலத்தை பாரு, கேரளா விட நீ என் பின்னுக்கு இருக்க கல்வியில தரத்துல ஏன் இருக்க? எல்லாத்துக்கும் ஒப்பிடுது. அது ஓட்டு காசு கொடுக்குறா கேரளா, நீ எது கொடுக்குற? ஒப்பிடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு, எதை ஒப்பிடணும்னு. கல்வியின் தரத்துல கெஜ்ரிவால் வந்து முதல் தரத்தை தூக்கிட்டு போனான், அதனாலதான் அவனுக்கு அதிகப்படியா வாக்கு பெற்று மறுபடியும் வென்றாரு. போயா டெல்லியில பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க, நட்சத்திர விடுதி அளவுக்கு இருக்கா இல்லையா? தரம் உயர்தா இல்லையா? முப்பது விழுக்காடு அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு போய்கொண்டிருந்த மாணவர்கள் அரசு பள்ளிக்கு படை எடுக்கிறத விழுக்காடு பினராயி விஜயன் வந்து கூட்டிருக்காரா இல்லையா? அந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கல. மத்த மாநிலத்துல நான் கேட்கிற கல்லுக்கடை இருக்குல்ல, நீ ஏன் கல்லுக்கடை மூடி வச்சிருக்க? அந்த மாநிலத்தை பாரு, இந்த மாநிலத்தை பாரு, என்ன இது, என்ன இது, என்ன ஓடியா சார் ஓடியா பொழுது பணம் கிடைக்காது அந்த மாதிரி என்ன ஏலமா விடுற? நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன்ல தம்பி, எதுக்காக ஒண்ணுக்கு பதில் சொல்லுங்க. எல்லாம் இருங்க தங்கச்சி, எல்லா மாநில முதலமைச்சரும் இல்ல, இப்ப சந்திரபாபு நாயுடு பினராயி விஜயன் போயிட்டு அமெரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், ஆப்பிரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அரபு நாடுகளில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அப்படி போய் ஒன்னும் முதலீடு கொண்டு வரலையா? எந்த மாநில முதலமைச்சர் ஊர் ஊரா போய் கையேந்திட்டு இருக்காரு சொல்லுங்க? பத்து லட்சம் கோடி கொண்டு வந்து முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா சொல்லுங்க? வந்திருக்கா? வந்திருக்கா? இவங்க இலக்கு முப்பது லட்சம் கோடி, ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை. கேட்கும் போது இன்னைக்கு காதுல தேனா பாயுது. அது எங்க பத்து லட்சம் கோடி?
சார், கள்ளுக்கடை கள்ளுக்கடை விஷயத்த சொன்னீங்க.
செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வந்திருக்காரு.
அவர்கள்ட்ட இது தொடர்பா கேள்வி முன்வைத்த போது கள்ளுக்கடைக்கு அவரே ஆதரவு தெரிவிக்கல சார். அவங்க அதுவும் ஒரு
அது எங்க அண்ணனோட கருத்து, எங்க அண்ணனோட கருத்து. அரசியலமைப்பே சொல்லுது கல்லு உணவின் ஒரு பகுதின்னு. எங்க தமிழருடைய தொன்மத்துல சங்க இலக்கிய சங்க காலங்கள்ல இருந்து எங்களுக்கு கல் இருக்கு. கல் வந்து இங்க பாருங்க தங்கச்சி, கல் உண்ணாமைன்னு எங்க பாட்டனார் பாடியிருக்கலாம். நாங்க கல்லுங்கிற சொல்ல தூக்குறோம், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சேருன்னு திறக்கிறோம். கல்லு குடிச்சு செத்தவனை சொல்லுங்க தங்கச்சி, சொத்தம்பட்டை வித்தவனை சொல்லுங்க, நாங்க மூடிடுறோம்.
அதுவும் போதை தான் திருமா சொல்றாரு.
உலகத்துல எல்லா தேசிய இனங்களுக்கும் ஒரு மது இருக்கா இல்லையா தம்பி? இருக்குல்ல. தேசிய குடிபானம் மதுபானம் இருக்கு. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, மற்ற நாடுனா சாம்பன் இருக்குது, ஒயின் இருக்குது, எல்லா நாட்டுக்கும் ரம் இருக்கு, ஜின் இருக்கு. ஒவ்வொரு நாடும் ஒரு மது வச்சிருக்கு. அது மாதிரி என் தேசிய இனத்திற்கென்று ஒரு மது இருக்கு. அவையும் அதிகமான கல்லுண்டு உண்டு பேசிக்கொண்டிருந்தார்கள். எத்தனை பாடல்கள் இருக்கு, எவ்வளவு இருக்கு. அது அண்ணனுடைய பார்வை.
சார், தற்போதைய பரபரப்பான செய்தி வந்து இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனையில ஜாமீன் வழங்கியிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க
நம்ம நாட்டுல எது தங்கச்சி பரபரப்பு இல்ல? லட்டு பரபரப்பு, சிலேபி பரபரப்பு, அப்புறம் அது இது பஞ்சாமிர்தம் பரபரப்பு, அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு. அது அது பரபரப்புக்கு பஞ்சமா இருக்கு.
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, உங்க உறுதியையும் வீரத்தையும் பாராட்டுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அது அந்த மி திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலா விலை வச்சு விற்கிறது, பத்து ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்துல வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேல கோருது இல்ல. எங்க பாட்டை ஒருத்தன் செக் இழுத்தான்ல, அவர் மேல ஒன்பது வருஷம் எட்டு வருஷம்லாம் ஜெயில இருந்தாங்கல்ல எங்க தாத்தங்க எல்லாம் தூக்கல தொங்குனாங்கல்ல இவங்க. அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்றது? அதுக்கு பேர் என்ன சொல்றது? இந்த நாட்டுல மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்றது, இதெல்லாம் தியாகத்துல வருது. வீரதீர செயல்களே பெருமைமிக்க செயல்ல வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்கிற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லு. இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல போற வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசினது இருக்கு, கெட்ட கேட்டுக்கு இவரு முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? என்ன அனுப்பட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில சென்று உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம், அங்க செய்த திருட்டை இங்க வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன். இதுல என்ன என்ன நீங்க எல்லாம் தான் சொல்லணும். இதை நீங்க அண்ணன் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன வந்த உடனே உடனே அதுல பாருங்க, அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா அமைச்சராக்குவாங்க. யார் அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர், அவ்வளவுதான்.
சார்?
இது.
பெ- பெரியார்.